எத்தனை ஆயிரம் கிலோ வளர்த்தாலும் அதுக்குரிய ஏற்றுமதிக்குரிய இது இருக்கு. இதை ஒரு பகுதி நேர இதாக செய்து கொண்டு வந்தேன். ஆனால் இது இப்போ வெற்றிகரமாக இது எனக்கு கை கொடுத்துருக்கு. முழு நேர தொழிலாக இதை செய்யக்குள்ள மாதம் லட்சக்கணக்கில் வருமானம் எடுக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. கூடுதலாக பெண்கள் செய்யலாம். என்னன்னு சொன்னால் வேறு இடங்கள் இப்போ மன்னார் மாவட்டம் எல்லாம் கூடுதலாக பெண்கள் தான் இதை தங்களோட பகுதி நேர வேலையாக செய்து வருகிறேன்.
பூமியினுடைய தரப்பகுதியில் மருத்துவமாகவும் உணவாகவும் வளர்ற பல்வேறு மூலிகைகளை நாங்கள் பார்த்துருக்கிறோம். ஆனால் கடல்லையும் வந்து அவ்வாறான அரிதான மருந்துக்கு பயன்படுகிற சில மூலிகை தாவரங்கள் காணப்படுது. உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுற இந்த மூலிகைகள் வந்து உலகத்தில் வந்து ஏற்றுமதி பொருளாக காணப்படுது. அப்படிப்பட்ட அரிதான ஒரு கடல் தாவரம் ஊர்காவற்றுறை பகுதியில் உற்பத்தி செய்யப்படுதுன்னு சொன்னால் அதை உங்களால் நம்ப முடிகிறதா? அது எங்கே உற்பத்தி செய்யப்படுது, எப்படி உற்பத்தி செய்யப்படுது, அதை இந்த காணொலியில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஊர்காவற்றுறை மெலிஞ்சிமுனை பகுதியில் இருக்கிற கடற்கரை நோக்கித்தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அந்த கடற்கரைக்கு போகிறதுக்கு எவ்விதமான பாதைகளும் இல்லாததால் வந்து பரட்டை காடுகள் ஊடாக ஒற்றையடி பாதையால் தான் நாங்கள் போக வேண்டியிருக்குது. அதில் வாகனங்கள் செல்லாததால் நாங்கள் நடந்து அந்த இடத்தை பார்க்குறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்குறீங்க எவ்வளவு ஒரு சிரமத்தின் மத்தியில் அந்த கடற்கரையை இந்த மீனவர்கள் சென்றடைகிறார்கள் என்று. தினமும் வந்து இரவு பகல் இந்த பாதையால் தான் சென்று அந்த உற்பத்தி தொழிற்சாலைக்கு அவர்கள் செல்ல வேண்டியிருக்குது. இதை வந்து பிரதேச செயலகமோ பிரதேச சபையோ கவனத்தில் எடுத்து அவர்களுக்கான ஒரு சீரான போக்குவரத்து பாதை ஒன்று அமைச்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அவர்கள் வந்து தங்களுடைய இந்த உற்பத்தியில் ஈடுபடுறதுக்கு மிக பிரயோசனமாக இருக்கும். ஒரு பாதுகாப்பற்ற ஒரு பாதை வழியாகத்தான் சென்றிருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து அந்த கடற்கரையை அண்மிச்சிட்டோம். அந்த இடத்துக்கு போய் அங்கே எவ்வாறு இந்த அரிய மூலிகை உற்பத்தி செய்யறது நாங்கள் இந்த பதிவில் பார்க்கலாம். தீவகத்தில் கடற்பாசி வளர்ப்பில் புரட்சி, அடுத்த சந்ததிக்கு வழிகாட்டியான மனிதர். பூமியில் வளரும் பல தாவரங்கள் மூலிகைகளாக பயன்படுவதைப் போன்று கடல் தாவரங்களான பாசிகளும் மருந்தாக பயன்படுகின்றது. கிரேசி, லேரியா, அசிஸ்ட்ரோசா போன்ற கடற்பாசிகளிலிருந்து அகாகர் எனும் பொருள் கிடைக்கிறது. இது உணவு பதார்த்தங்களை பதப்படுத்தவும் இறைச்சி, மீன் முதலியவற்றை டின்களில் அடைத்து பதப்படுத்தவும் பயன்படுகின்றது. சில வகை பாசிகள் புற்றுநோய், சக்கர நோய், காச நோய், மூட்டு வலி, இரும்புச்சத்து குறைபாடு, மாதவிடாய் சார்ந்த நோய்கள் போன்றவற்றை தடுக்கும் ஆற்றல் கொண்டவை. சில பாசி வகைகள் மாத்திரை தயாரிப்பதற்கும் பயன்படுகின்றது. விண்வெளிக்கு ரொக்கெட்டில் செல்பவர்கள் கடல் பாசியால் தயாரிக்கப்பட்ட மாத்திரைகளையே உணவாக பயன்படுத்துகின்றனர். உணவு, மருத்துவம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என பல்வேறு நன்மைகள் கிடைக்கும் கடற்பாசி உற்பத்திக்கு ஒவ்வொரு நாடுகளும் முன்னுரிமை அளிக்கின்றன. இலங்கையை பொறுத்தவரையில் பல்வேறு இடங்களில் கடற்பாசி வளர்ப்பு திட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன.
தீவகத்தில் ஊர்காவற்றுறை மெலிஞ்சிமுனை பகுதியில் கடற்பாசி உற்பத்தியில் கடந்த பத்து ஆண்டுகளாக ஈடுபட்டு வெற்றி கண்ட மனிதனின் சாதனை பயணத்தை வெளிப்படுத்துவதை இந்த பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். JP Jaffna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய பேராதரவை எங்களுக்கு தாங்க. ஊர்காவற்றுறை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கடலும் கடல் சார்ந்த அழகிய நெய்தல் கிராமமே மெலிஞ்சிமுனை. அபிவிருத்திகளால் சபிக்கப்பட்ட மெலிஞ்சிமுனை கிராமம் கிராம மக்களின் ஒன்றுபட்ட உழைப்பால் உயர்ந்து நிற்கிறது. கடல் தொழிலைத் தவிர வேறு தொழில் மார்க்கமற்ற மெலிஞ்சிமுனை கிராமத்திற்கு கிடைத்திருக்கும் அரிய கொடை கடற்பாசி வளர்ப்பு திட்டம். மெலிஞ்சிமுனை கிராமத்தை அண்டிய கலப்பு கடல் கடல்பாசி வளர்ப்புக்கு வாய்ப்பாக அமைந்து காணப்பட்டாலும் பலரும் அம்முயற்சியில் களமிறங்கி இடைநடுவில் கைவிட்டு போனார்கள். ஆனாலும் பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் கடற்பாசி வளர்ப்பில் ஈடுபட்டு பல்வேறு சவால்களை கடந்து தனக்கு கிடைத்த அனுபவங்களை கொண்டு தீவகத்தில் கடற்பாசி உற்பத்தியில் புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறார் மெலிஞ்சிமுனை கிராமத்தைச் சேர்ந்த கிறிஸ்டோபர் ஜெயராஜ். இன்று கடற்பாசி உற்பத்தியில் வடக்கின் பல மாவட்டங்களுக்கு விதைப்பாசியை கொடுக்கும் அளவுக்கு கடற்பாசி வேளாண்மையில் அனுபவம் கொண்ட ஜெயராஜ் கடற்தொழிலை தவிர வேறு தொழில் மார்க்கமே ஏற்ற தனது கிராமத்தின் வறுமையினை போக்க இக்கடற்பாசி வேளாண்மை நிச்சயம் வழிகாட்டும் என்கிறார். சிறப்பான கடல் வளம், சிறந்த விதைப்பாசி, விரைவான சந்தைப்படுத்தல் வாய்ப்புள்ள கடற்பாசி வேளாண்மையில் இன்றைய இளம் சந்தையினர் ஈடுபட முன்வர வேண்டுமென தீவகத்தில் கடற்பாசி உற்பத்தியில் சாதனை படைத்த கிறிஸ்டோபர் ஜெயராஜ் தெரிவித்துள்ளார்.
அதுக்கு வேற பேர் தெரிய இல்லை. ஆனால் இதை கடல் பாசி என்று எங்களுக்கு ஆரம்ப காலத்தில் பத்து வருஷத்துக்கு முதலே இதை வந்து ஒரு சிறிய அளவில் செய்து கொண்டிருந்தேன். இப்போ வந்து கொஞ்சம் ஏக்கர் கணக்கில் செய்கிற அளவு இப்போ எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்போ நிறைய இப்போ அறுவடையும் முடிஞ்சிருக்கு எங்களுக்கு. இப்போ மிகுதி இது இப்போ நாங்கள் உடைச்சி விதப்பாசியாக கட்ட போகிறோம். உடைச்சு உடைச்சு கட்டிக்கண்டு வரைக்குள்ள பெரிய அளவில் கொண்டு போகலை. மற்றது இப்போ ஒரு பத்து இருபது பேர் இப்போ பயனாளியாக இப்போ வந்திருக்கணும். இந்த பாசி வளர்ப்புக்கு முன்னு முன்னுக்கு வர ஒரு வாய்ப்பு இருக்குது. அவைக்கு நாங்கள் கொடுத்து உதவி செய்கிறதுக்கு இருக்கிறோம். எங்களோட இப்போ தற்போதைய எங்களோட தொழில் முடிய இது ஒரு பகுதி நேர வேலையாக இந்த வளர்ப்பு திட்டத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
எத்தனை வருஷமா நீங்க செய்யறீங்க?
இப்போ பதினோரு வருஷம் பூர்த்தியாக முடியுது. ஆனால் பெரிய அளவில் அஞ்சு வருஷமாக தான் இதை பெரிய அளவில் செய்துட்டு போகிறோம். அது ஆரம்பத்தில் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்து இப்போ இது கொஞ்சம் இதில் விலையும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதால இதை கொஞ்சம் பெரிய அளவில் செய்துட்டு போனால் நிறைய வருமானம் வரும்.
இப்ப வந்து இந்த நீங்க இந்த உற்பத்தி செய்யற அந்த கடல் பாசியை எந்த எங்க விற்பனை செய்யறது?
விற்பனைக்கு வந்து இப்போ ஒரு கொம்பு எங்க நாங்கள் ஒரு கொம்பனிக்கு கீழே தான் வேலை செய்கிறோம். இப்போ அவைகள் வந்து எங்களுக்கு நிறைய சப்போர்ட்டும் செய்யணும். மற்றது இந்த பாசி எடுக்கிறதுக்குரிய ஒழுங்கும் அவைய செய்யணும். அதால் வந்து எங்களுக்கு ஒரு இது கொடுக்குற விற்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
இன்னும் தாராளமாக உற்பத்தி செய்தாலும் விற்கலாம்.
ஓமோம் எத்தனை ஆயிரம் கிலோ வளர்த்தாலும் அதுக்குரிய ஏற்றுமதிக்குரிய இது இருக்கு.
காலப்போக்கில் இதோட தேவை கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
இதேன்னு உங்களுக்கு வந்து இந்த ஆர்வம் எப்படி ஏற்பட்டுச்சு ஆரம்பத்தில்? முத முதல்ல எப்படி இதை இதை செய்யணுன்ற ஆர்வம் உங்களுக்கு ஏற்பட்டது?
முதல் முதல் எங்கட இப்போ அட்டைப்பண்ண பாசி வளர்ப்புன்னு சொல்லி ஆரம்ப பத்து வருஷத்துக்கு முதல் ஒரு நிறுவனங்களால ஒரு வாழ்வாதார அடிப்படையில இதை கொண்டு வந்தவைய கொண்டு வரைக்குள்ள வந்து நான் வந்து இந்த பாசி எடுத்து செய்யக்க கடைசி ரெண்டு பேர் நாங்க பத்து பேர்ல எட்டு பேர் இதுல இருந்து விடுபட்டுட்டு அதுல ரெண்டு பேர் தான் கடைசி நாங்க மிஞ்சினாங்க. அதுல ரெண்டு பேர்ல செய்து அவர் ஒரு ஆளும் விடுபட்டு போனேன். கடைசி இப்ப நான் தான் இதை ஒரு பகுதி நேர இதாக செய்து கொண்டு வந்தேன். ஆனால் இது இப்ப வெற்றிகரமா இது எனக்கு கை கொடுத்துருக்குது.
இதை வந்து நீங்கள் ஒரு முழு நேர தொழிலாக செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
முழு நேர தொழிலா இதை செய்யக்குள்ள கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வருமானம் எடுக்கலாம். மாதம் லட்சக்கணக்கில் வருமானம் எடுக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு.
இப்போ வந்து நீங்கள் இந்த இதை செய்யக்குள்ள ஒரு முதலீடு ஒன்று தேவை தானே?
எங்களை ம்
ஆரம்பமாக ஒரு முதலீடு தேவை. அப்போ எதிர்காலத்தில் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் பேர் ஆக்களை வச்சு பெரிய ஒரு பண்ணையெல்லாம் செய்ய முயற்சிக்கிறதா இருந்தால் அதுக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? ஒரு கவர்மெண்ட்ல இருந்தால் என்ன ஒரு உதவி என்று சொல்லி எதை எதிர்பார்க்குறீங்க?
இப்போ எங்களுக்கு வந்து முதலிடங்கைக்கு நாங்கள் இப்போ முன்ன வந்து இப்போ வந்து விற்பனை செய்கிறது கொஞ்சம் கரைச்சலாக இருந்த ஆரம்ப கட்டத்தில் இது எடுக்கிறதுக்குரிய ஆட்கள் இல்லாமல் செய்து சில ஆட்கள் இதை பழுதடைய வச்சு ஏன் இதை செய்வானும் விட்டிருக்கணும். இப்போ சில கொம்பனிகள் வந்து இதுக்கு இறங்கி அவையோட ஆதரவோட அவையல் சகல விதமான பொருள் உதவிகள் இப்படி வலையல் கயிறுகள் சகல உதவியும் செய்யக்கல. இப்போ அவையோட சார்பாக வச்சு இப்போ செய்து கொண்டு போய்க்க இப்போ என்ன பிரச்சனை என்றாலும் அவைய அதை கிளியர் பண்ணிடுவீங்க. இப்போ முன்னுக்கு எங்களுக்கு ஒரு நிதி தேவை என்றாலும் அதுக்குரிய ஒழுங்கும் அவைய செய்து தருகின. அப்பேக்குள்ள இதுக்குரிய சரியான ஊதியம் எங்களுக்கு கிடைக்குது. அதால வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு இது செய்து கொண்டு போறதுல.
இப்போ இது வந்து ஒரு கரை பிரதேசத்தில் செய்கிறபடியால் இந்த முயற்சியில் பெண்களும் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
ம் சரியான பெண்கள் கூடுதலா இந்த அளவு தெரியுது, நீங்க நிக்கிற அளவு தெரியுது, சரியான அளவு இந்த நீர். இதுல வந்து கூடுதலா பெண்கள் செய்யலாம். என்னன்னு சொன்னா வேற இடங்கள் இப்ப மன்னார் மாவட்டம் எல்லாம் கூடுதலா பெண்கள் தான் இதை தங்களோட பகுதி நேர வேலையா செய்து வருகின. வரைக்கும் நல்ல ஒரு வருமானத்தை அவைய பெண்கள் ஈட்டுகினம். பகுதி நேரமா அவையோட வருமானம் ஈடுது, கூடுதலா வந்து கொண்டிருக்கும்.
இப்போ இப்போ நீங்கள் எவ்வளோ எத்தனை இது எவ்வளோ பரப்பளவில் செய்கிறீங்க? இப்போ
இப்ப நாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்குரிய அளவு தான். அதை வந்து இப்ப சின்ன சின்ன அரை அறையா கட்டி வச்சிருக்கிறேன். என்னன்னு சொன்னா ஒரு இடத்துல வளர்ந்தா அதை உடைச்சி இன்னொரு இடத்துல மாத்தி மாத்தி கட்டுறது. அப்ப கட்டி கொண்டு போயக்குள்ள இதோட பெருக்கம் வந்து கூடுதலா வரும். அப்ப பரவலா கட்டியக்குள்ள சேதம் இப்ப ஒரு அனர்த்தம் வந்தா இது உடைஞ்சு போயிடும். உடையக்க இப்படி துண்டு துண்டா வளையல் கட்டி இருக்க அதுக்கே அந்த பாசி கிடக்கும். கிடக்க வந்து அதை எடுத்து திரும்ப நாங்க கட்டல.
இது முதல் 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 விதையா வாங்குவீங்களா ஆல்ரெடி நாத்தா வாங்குவீங்களா?
ஓ இது அது அது என்னன்னு சொன்னால் இதை போட்டையும் பிடிக்கும் இந்த இருக்கு. இதை வந்து இப்போ இதே அளவில் தான் நாங்கள் இப்போ உடைச்சி கட்ட போகிறோம். இதை வந்து விதையாக யூஸ் பண்ணி இதை உடைச்சி கட்டுறோம். இதை கட்டிக்கண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட இது ஒரு ஐம்பது கிராம் இருக்குமென்று சொன்னால் இப்போ முதல் ஆரம்பத்தில் நாங்கள் ஐம்பது கிராம் தான் கட்டினாங்க. இப்போ எங்கிட்ட போதிய அளவு பாசி இருக்கிறதால நூறு கிராம் கட்டினோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு நாளால் ஒன்றரை கிலோ அளவில் வள வளருது வளர்ச்சி. ஆனால் நல்ல காலநிலை சூழ்நிலை சரியா இப்போ வந்து காலநிலை சரியா இருக்கு. சரியா பதினோராம் மாதம் மட்டத்தில் நாங்கள் நூறு கிராம் கட்டினோம்னா ரெண்டரை கிலோ மூணு கிலோ அளவு வளரக்கூடிய நல்ல வளர்ச்சியான காலம் வளரும்.
அப்ப இதை இதை கட்டி விடுற மட்டும்தான் வேலை, அதுக்கு பிறகு ஏதாவது மேலதை வேலை இருக்கும் அதுக்கு.
ஓ மற்றது கட்டி விடுறது சில நோயல் தொற்று நோய் மாதிரி இருக்குது. அந்த நோய் முறைகள் வழிமுறை ரெண்டு மூன்று விதமான நோயல் இருக்கு. மற்றது வந்து எந்த நேரம் வீழ பார்த்து இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கான்றதை நாங்கள் தெரிவு செய்வோம். இப்போ சிலது இப்படி பாசியல் ஒட்டி இருக்கும். இப்போ இதுகளை எல்லாம் கொஞ்சம் நாங்கள் ஒரு துப்புரவு செய்து விடலாம். பட் விடையக்குள்ள வந்து கொஞ்சம் இந்த பாசி வந்து சுத்தமான இப்போ விதப்பாசிக்கு எடுக்கக்கூடிய நூறு வீதம் சரியான பாசி தான் இது. மற்றது வந்து இந்த பாசியில இப்போ நோய் தொற்றுண்டா இதே மாதிரி வரும் இப்போ சில வகைகள். இப்போ இது வந்து சில நோய் தொற்றுகள். அப்போ இதுகளை எல்லாம் சரியாக நாங்கள் க்ளீன் பண்ணி இதை துப்புரவு பண்ணி இதை சரியாக இதை எடுத்து விட்டோம்னு சொன்னால் ஒரு வித பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு.
மற்றபடி ஏதாவது மருந்துகள் அப்படின்னு போடுறோம் இல்லை.
அப்படி ஒன்றுமே இல்லை. இது வந்து தானா இயற்கையாகவே வளர்ற மாதிரி கடல்ல வளர்ற, வேற ஒன்றும் இல்லை. மற்றது மீன், சின்ன மீன்கள் இதுல இருந்து உற்பத்தி ஆகும். இந்த வலை கண்ணால வந்து இதுக்குள்ள வந்து வளர்ந்து
ம் இதன் மூலம் இப்போ நாங்கள் நூறு கிராம் நூறு கிராமண்ட கட்டி ஒன்றரை கிலோவை வந்து நாங்கள் உற்பத்தி செய்கிறோம். அதை காய வைக்கக்குள்ள எவ்வளோ வருது?
கிட்டத்தட்ட ஆறு கிலோ அளவு காய விட்டா ஒரு கிலோ வரும். சரியா? இப்ப நாங்க காய் இந்த பாசியை நாங்க விதப்பாசிக்கு எடுக்க போறோம்னா முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாளைக்கு அதை உடைச்சு கட்டினா அது விதப்பாசியா எடுக்கலாம் நாங்க இதெல்லாம்.
ம்
இப்ப இதை வந்து ஒரு அறுபது நாள் விட்டோம்னு சொன்னா காய விடுறதுக்கு ஏற்ப மாதிரி எடுத்தா ஒரு அஞ்சு கிலோ அஞ்சரை கிலோ ஆறு கிலோ ஒரு கிலோவா வரும் காய விட்டு.
ம் அதை வந்து ஒரு கிலோ நாங்கள் எவ்வளோ அதை கொடுக்கலாம், சந்தைப்படுத்தலாம்.
ஒரு கிலோ ஒரு கிலோ வந்து எங்கட நாங்க வந்து சந்தைப்படுத்துற இருநூற்றி ஐம்பது ரூபா கடைசியில நிக்குது. மற்றது பச்சை அங்கேக்குள்ள இடங்களை பொறுத்து இப்போ சில ஆட்கள் ஒரு வாகனத்தை கொண்டு போக விட போக்குவரத்து இது எல்லாத்தையும் கணிப்பிட்டு இதை கொஞ்சம் ஒரு அறுபது எழுபது இப்போ கடைசி எண்பதுல நிற்க எங்களுக்கு விதப்பாசி. இப்போ நாங்கள் எல்லாம் இப்போ இங்கே தேவை எங்கேக்குள்ள இதை வந்து எண்பதுக்கு கொடுக்கணும். கொடுத்தா தான் எங்களுக்கு அடுத்த கட்டம் போகலாம். இப்போ இவைய வந்து இப்போ எண்பது ரூபாய்க்கு எடுத்து இப்போ இந்த ஒரு கைத்து எடுத்து இவ்வளவு கயிறு இப்போ ஒரு கயிறுல வந்து இப்போ ஒரு மூன்று கிலோ கட்டி இருக்கிறோம்.
ம்
இப்போ கிட்டத்தட்ட முப்பது கிலோவுக்கு மேலே இருக்கு. அப்போ முப்பது முப்பத்தஞ்சு கிலோ இருக்க கேட்க இந்த முப்பத்தஞ்சு கிலோவையும் கட்டிச்சுனம்னு சொன்னா உடைச்சு உடைச்சு கட்டினா கிட்டத்தட்ட இந்த பாருங்க ஒரு கைத்துல அப்போ இவ்வளோ வளர்ந்துருக்கண்டா சரியா இது வந்து முப்பத்தி மூன்று நாள் பாசி தான் இது. அப்போ இனி நாங்கள் இதை உடைச்சு கட்டுறதுக்குரிய இது இருக்குது வாய்ப்பு.
இது வந்து ஆரம்ப வளர்ந்துருக்கிற கட்டம், அதுதான் முதிர்ச்சி அடைகிற கட்டம் என்ன?
ஓமோ ஓமோ இது வந்து கணக்காக வளர்ந்துருக்கு. இனி இவரை நல்ல ஒரு இதாக இருக்கிற பாருங்க. அப்போ இவர் எல்லாம் நாங்கள் இப்போ உடைச்சு துண்டு துண்டா உடைச்சு உடைச்சு கட்டிக்கிட்டு போக முப்பது கிலோவா கட்டினாமட்டு சொ கட்டினா நாற்பது நாளாக இப்போ முந்நூறு கிலோவா தாண்டிடும். முந்நூறு கிலோவா கட்டைக்கு மூவாயிரம் கிலோவா வந்து அப்படித்தான் இப்போ கொண்டு போய்க்கிட்டு இருக்கிறோம் எங்கடவே.
ம். இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த இது இதில் வந்து நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு அனுபவம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று வந்துட்டுது. இனி ஒரு பல பேரை வச்சு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்கிறபடியால நீங்கள் எதிர் இப்போ எங்களுக்கு அடுத்த சந்ததிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு?
இப்போ என்னண்டு ஓ இப்போ என்னன்னு சொன்னா நான் வந்து இதை வச்சு ஒரு முதலீடா வச்சு பத்து பேரை வச்சு தொழில் செய்ய விருப்பம் இல்லை. எனக்கு அடுத்த கட்டம் இனி வாரவேல் இதை செய்து முன்னுக்கு போகணும். இப்ப நான் விட்டாலும் இன்னொரு பகுதி இதை செய்து நல்லா இருக்கணும். அதுதான் இப்ப இந்த முயற்சி வாய்ப்புண்டங்களுக்கு கிடைச்சிருக்குது அரிய வாய்ப்பு. ஒரு பத்து பேர் இருபது பேர் இருபது பேர் இப்ப டிஎஸ் ஆபீஸால ஜே ஐம்பத்தி நாலு பிரிவால இப்ப டிஎஸ் ஆபீஸால தெரிவெடுத்திருக்குது.
ம்.
தெரிவெடுப்பினம் கட்டாயம் எடுத்து அவைய வரையக்கில்ல அவைக்குரிய பயிற்சி கொடுத்து வரையக்கில்ல கடல் பல்ல கட்டுறது எப்படி இதை என்ன மாதிரி பராமரிக்கிறங்கிறத நான் உதவி செய்வேன். அவைக்கு செய்து இதை முன்னேற்றத்துக்கு கொண்டு போய் விடுவோம். எங்களுக்கு இது வந்து ப ப்ரௌன் கலர் பாசி. இது வந்து இப்போ நாங்கள் காய விட்டுருக்குறோம். இப்போ ஒரு நாள் தான் போட்டிருக்கிறோம். இப்போ வள பிரட்டி போட்டிருக்கிறோம். நாளைக்கு இது ஃபுல்லாக முடிஞ்சிடும். எங்கட எல்லாத்தையும் இதெல்லாம் எடுத்துருவோம். மற்ற வந்து எங்களுக்கு இதால எல்லாம் சரியான வசதி இல்லை, போக்குவரத்து வசதிகள் இதெல்லாம் இல்லை. இதுக்கு வேலை செய்கிறதுக்கு இங்கே வாரத்துக்கு அப்போ அதுக்குரிய ஒழுங்குகள் மற்றது இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு கடல் வேளாண்மை மாதிரி. இப்போ எங்களுக்கு வந்து வேற தொழில் தெரியாது. கடலை தவிர மீன்பிடி தொழிலை விட வேற தொழில் இல்லை, மாற்று தொழில் தெரியாது எங்களுக்கு. அதால வந்து பகுதி நேரமாக நிறைய பேர் இந்த இதை ஒரு இதாக கொண்டு வரல. அது கட்டாயம் அரசாங்கத்தோட ஃபுல்லாக சப்போர்ட் இருக்கும். இப்போ ஃபுல்லாக இருக்குமென்று சொன்னால் நிறைய வாழ்வாதாரம் மாதிரி சில உதவிகள் இது செய்து கொண்டு வரைக்க முன்னேற்றம் பெறும். அப்போ கஷ்டங்கள் குறைவாக இருக்கு. அப்போ வறுமையை நீக்கலாம். அது ஒன்று.